இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா.
ഇവർ ടൗണിൽ നിന്ന് വിട്ടായതുകൊണ്ട് ഇവിടെ മറ്റുള്ളിടത്തേനേക്കാളും ഭയങ്കര ചീപ്പ് റേറ്റാണ്. ഇപ്പോൾ നേരത്തെ കാണിച്ചില്ലേ 3 രൂപയുടെ കുട്ടികളുടെ ട്രൗസർ അടക്കമുണ്ട്, 3 രൂപയുടെ. അത് നമുക്ക് ചിന്തിക്കാൻ പോലും പറ്റൂല.
சார் நம்ம கம்பெனி பேர் வந்து கணேஷ் கார்மெண்ட்ஸுங்க. நம்மளுக்கு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா அவினாசிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் நம்ம ஃபேக்ட்ரி அமைஞ்சிருக்குங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் Thirupur ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு அங்கேருந்து 9ஆம் நம்பர் பஸ் ஏறி அவினாசி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே ராம்ராஜ் காட்டன் ஒரு ஷோரூம் இருக்குங்க. அந்த ஷோரூம் முன்னாடி நின்றுட்டு எனக்கு இந்த டிஸ்பிளேல கொடுத்து நம்பருக்கு கால் பண்ணால் போதும், நம்மளே ஆட்டோ அனுப்பிவிடுவோம், வந்து பிக்கப் பண்ணிட்டு வந்து ட்ராப் பண்ணிடுவோம். பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே ஆட்டோ ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோங்க. ரீட்டைலுக்கு இங்கே கிடையாதுங்க, ஹோல்சேல் மட்டும் முழுக்க முழுக்க பண்ணுறோம். நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வெறும் 3 ரூபாயிலேருந்து இருக்குங்க. கலெக்ஷன் பார்க்கலாங்க.
അതുമാത്രമല്ല, ചെറിയ നിരക്കിൽ ഈ കച്ചവടം തുടങ്ങി വിജയിക്കാനും GANESH GARMENTS നമുക്കൊരു അനുഗ്രഹമായിരിക്കും.
சார் இப்போ மென்ஸ் வேர் வந்துக்கிறோம். மென்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸு டிஷர்ட்லாம் வெறும் 50 ரூபாய்க்கு தருங்க.
ഹായ് ഫ്രണ്ട്സ്, ഇന്നത്തെ നമ്മുടെ വീഡിയോ ഒരു ഹോൾസെയിൽ ബിസിനസ്സിനെ കുറിച്ചാണ്. അതിനുവേണ്ടി നമ്മൾ ഗണേഷ് ഗാർമെൻറ്റ്സിൽ വന്നിരിക്കുകയാണ്. കൂടുതൽ വിശേഷങ്ങൾ അറിയാൻ നമുക്ക് അങ്ങോട്ട് കിട്ടുന്നില്ല.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals.
നമസ്കാരം സാർ.
நமஸ்காரம் சார்.
സാറിൻ്റെ പേരെന്താണ്?
கணேஷ்.
ഗണേഷ്. ഈ സ്ഥാപനത്തിൻ്റെ ഉടമയാണ്, കമ്പനി പേരാണ്.
ஆ கம்பெனி பேர் Ganesh garments.
ഇതിൻ്റെ ഉടമയല്ലേ?
ஆ ஆ yes sir.
ഓണർ തന്നെ. സാറേ, ഈ നമ്മുടെ കേരളത്തിലുള്ള ഒരാൾക്ക് Business ചെയ്യാൻ വേണ്ടിയിട്ട് ഇവിടുത്തെ സാധനങ്ങളെടുത്ത് ബിസിനസ് ചെയ്യാൻ, ഇവിടുത്തെ സാധനങ്ങൾ മെറ്റീരിയൽ എടുക്കാനായിട്ട് എത്ര രൂപ ഇൻവെസ്റ്റ് ചെയ്യേണ്ടി വരും മിനിമം?
Okay okay. ஆமாம், ரொம்ப ரொம்ப ഇവിടെ வெறும் ஒரு 5000 ரூபாய் இருந்தால் போதும்.
5000 രൂപയുടെ സാധാരണ രീതിയിൽ ഒരാൾക്ക് ബിസിനസ് സ്റ്റാർട്ട് பண்ணാൻ പറ്റും.
5000 5000 ரூபாய் இருந்தாலும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்.
ആ
டபுள் ப்ராஃபிட் எடுக்கலாம். 5000 பர்ச்சேஸ் பண்ணாலும் நீங்கள் 10,000 சேல் பண்ணலாம். எல்லாமே ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா உங்க நம்மகிட்ட ரொம்ப ரொம்ப கம்மி price 3 rupees, 5 rupees, 9 rupees, 10 rupees, 13 rupees, 40 இதெல்லாம் எங்கேயுமே மார்க்கெட்டில் கிடைக்காது. நீங்கள் வேணால் பாருங்கள், நம்ம கொடுக்குறோம் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்குறோம்.
ആ
வெறும் 3 ரூபாய்க்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
ആ വെറും അത്ഭുതകരമായ വില, വെറും 3 രൂപ സ്റ്റാർട്ടിങ്.
வெறும் 3 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு நீங்கள் 10 ரூபாய் வச்சாலும் 3 மடங்கு, வெறும் 3 ரூபா. பார்த்தீங்கன்னா அடுத்து அங்கே வைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 5 rupees, 5 rupees, 5 rupees, 5 rupees பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு குழந்தை போடலாம், ஒரு 6 மந்த்து.
ആ ഇതിന് 5 rupees. ആ okay. ആ ആ ഗുഡ് ഗുഡ്.
பாருங்க, ஒரு 9 rupees, ஒரு 6 மந்த்து சர்ப்ளஸில் ஒரு 10 rupees, 3 size வரும் பாருங்க, 10 rupees.
ഓക്കെ.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் டபுள் ப்ராஃபிட் எடுக்கலாம்.
ആ
10 ரூபாய்க்கு எடுத்தாலும் 20 ரூபாய்க்கு விற்கலாம்.
ആ
20 ரூபாய்க்கு எடுத்தால் இது 10 3 5 பீஸ் 100 ரூபான்னு விற்கலாம்.
ആ
3 பீஸ் 100 ரூபான்னு விற்கலாம். இப்படி உங்களுக்கு எல்லாமே டபுள் ப்ராஃபிட். நம்ம கிட்ட எடுத்துட்டு போயிட்டு மோசம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
ഡബിൾ പ്രോഫിറ്റാണ്. ഈ
எல்லாமே டபுள் ப்ராஃபிட். நீங்கள் GANESH GARMENTS எதுக்குன்னா கேரளாவிலேருந்து நம்ம கிட்ட நிறைய கஸ்டமர் இருக்குது தெரியுங்களா. GANESH GARMENTS maximum எல்லாருக்கும் தெரியும்.
சரிங்களா? கேரளாவில் எல்லா பக்கமும் எனக்கு தெரியும்.
ശരി.
நம்ம ரொம்ப ரொம்ப சீப்புன்னு கொடுக்குறோம்
ഈ ബിസിനസ് ചെയ്യാനായിട്ട് നമുക്ക് വേറെ വേറെ ലൈസൻസ്, ഒരു ലൈസൻസും വേണ്ട വേണ്ട.
சார். ஒன்றுமே லைசன்ஸ் எல்லாம் வேணாம், தேவையில்ல. நீங்கள் கேரளாவில் ஜிஎஸ்டி எடுத்தால் போதும், மற்றபடி இங்கே எதுவுமே தேவையில்லை. நம்மளுக்கு ஜிஎஸ்டி ஆதார் கார்டு இருந்தால் நம்ம அனுப்பி கொடுப்போம்.
ഓക്കെ.
சரி,
അപ്പോൾ അവിടെ എത്തിക്കാനുള്ള ട്രാൻസ്പോർട്ടേഷൻ ആ ആ നാളെ കിട്ടും.
டிரான்ஸ்போர்ட்டேஷன் நம்ம புக் பண்ணி என்ன அனுப்புகிறோம், நாளை கிட்டும், நாளை கிட்டும். அப்படி என்ன அனுப்புனா நாளை கிட்ட விட அது ஒரு 250 ரூபா 300 பண்டல் வெயிட் பொறுத்து.
ആ ആ ഓക്കെ ഓക്കെ. അപ്പോൾ അതിൻ്റെ ചാർജാണ് ചോദിച്ചത്, ട്രാൻസ്പോർട്ടേഷൻ ചാർജ്. ആ
பண்டல் சின்ன பண்டல் இருந்தால் ஒரு ரேட்டு, பெரிய பண்டலில் அதிகபட்சம் ஒரு 300 350 ரூபா, அதுக்கு மேலே அவ்வளோதான்.
ഓക്കെ. അപ്പോൾ സാറ് ഇതിൻ്റെ കൂടുതൽ വിശദീകരണം നമ്മുടെ പ്രേക്ഷകർക്ക് വേണ്ടി ഒന്ന് വിശദീകരിക്കണം.
ஆ
ഓക്കെ ഓക്കെ ഓക്കെ.
ஆமாம் ஆமாம். வெறும் சார் இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா, 10 rupees only. இது பார்த்தீங்கன்னா வெறும் 10 rupees. இப்படி எல்லாமே டபுள் ப்ராஃபிட்டு சார். நம்மகிட்ட எடுக்கிறது எல்லாமே டபுள் டபுள் ப்ராஃபிட்டு. நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாதுங்க. நீங்கள் 10 ரூபாய்க்கு எடுத்தால் 20 ரூபாய்க்கு விற்கலாம், 20 ரூபாய்க்கு எடுக்கிறது 40 ரூபாய்க்கு விற்கலாம், 40 ரூபாய் எடுத்தால் 50 ரூபா. நீங்கள் மற்ற இடத்துல எடுக்கிறதுக்கும் நம்மளுக்கும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குங்க. என்னன்னா நாங்கள் என்ன ஹோல்சேல் பண்ணுறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட் பண்ணி தரோங்க. 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலும் 5% டிஸ்கவுண்ட், 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலும் 5% டிஸ்கவுண்ட், எல்லாத்துக்கும் 5% டிஸ்கவுண்ட் பண்ணி தரோங்க. சரிங்களா? ஹோல்சேல் மட்டும்தான், இங்கே ரீட்டைல் கிடையாதுங்க. மினிமம் ஒரு 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிங்களா நாங்கள் அனுப்பி கொடுத்துருவோம். சரிங்களா? வெறும் 10 ரூபாங்க சார், வெறும் 10 ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் 13 ரூபாங்க. இந்த மாதிரி shirts 13 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் 13 ரூபாங்க. அடுத்தது இந்த மாதிரி ஸ்டைப் shirts வெறும் 13 ரூபா. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா செக்குடு shirts 13 ரூபாங்க. இந்த மாதிரி பிரிண்டட் shirts சர்ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 4 வயசு 5 வயசு வரைக்கும் போட்டுக்கலாம், வெறும் 15 ரூபாங்க. இந்த மாதிரி loop knit shorts heavy GSM பார்த்தீங்கன்னா வெறும் 18 ரூபாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபாங்க. டிஷர்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் 23 ரூபாய்க்கு தரங்க. டிஷர்ட் எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 23 ரூபாய்க்குங்க. 23ங்க, 22, இதெல்லாம் 3 சைஸ் வந்துருங்க, வெறும் 22 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா 3 4 சைஸ் வருங்க, பார்த்தீங்கன்னா வெறும் 22 ரூபா. இதில் செட்டே பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் பாட்டம் செட்டு வெறும் 40 ரூபாங்க. டிஷர்ட் எல்லாம் ஸ்லீவ்லெஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 22 ரூபாங்க. பார்த்தீங்கன்னா செட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் top and bottom half sleeve set பயோவா செட்டுங்க வெறும் 45 ரூபாங்க. 45 ரூபாய்க்கு டிஷர்ட்டு சர்ப்ளஸ் டிஷர்ட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெறும் 50 ரூபா 60 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபாய்க்கு தரேங்க. 12 வயசு போடலாங்க. 12 வயசு பார்த்தீங்கன்னா 12 வயசு பாருங்க. நீங்களே சைஸ் எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்க, வெறும் 30 ரூபாய்க்கு தராங்க சார். நீங்கள் டபுள் ப்ராஃபிட் 60 ரூபாய்க்கு விற்கலாம். கண்டிப்பாக நீங்கள் 60 ரூபாய்க்கு விற்கலாங்க. நீங்கள் எல்லாமே டபுள் ப்ராஃபிட்டு தான். பார்த்தீங்கன்னா வெறும் 21 ரூபாய்க்கு பேண்ட்டு, வெறும் கேர்ள்ஸ் பேண்ட்டு வெறும் 21 ரூபாங்க. இந்த மாதிரி 25 ரூபா சர்ப்ளஸ் பேண்ட்டு. இந்த மாதிரி shirts பார்த்தீங்கன்னா வெறும் 23 ரூபாங்க. 12 வயசு 14 வயசு 16 வயசுங்க சார். ஜிப்போட வருங்க. பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபாய்க்கு. எந்த மார்க்கெட்லேயும் சொல்கிறேங்க, நீங்கள் அடிச்சு சொல்கிற எங்கேயுமே கிடைக்காதுங்க. பாருங்க, 40 ரூபாங்க. பாரு எத்தசோட பீஸ் பாருங்க, எவ்வளவு பெரிய பீஸ் பார்த்தீங்கன்னா 12 வயசு 14 வயசு 16 வயசு வெறும் 40 ரூபாய்க்கு தரேங்க. வெறும் 40 ரூபா தாங்க. இந்த மாதிரி பாருங்க, வெறும் 40 ரூபாங்க. ஃபேன்சி ஐட்டம் வேணுமா? கேப்ரி shirts நம்மகிட்ட எத்தனை மாடலுக்கு தெரியுங்களா? கிட்டத்தட்ட 700 ஸ்டைல் இருக்குங்க. 700 மாடல். இங்க பாருங்க, கிட்ஸ் மட்டுமே இவ்வளோ ஸ்டாக் வச்சுக்கிறோம். கிட்ஸ் பாருங்க எவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்கோம். இதனோட ஸ்டைல்ஸ் பாருங்க, இங்க பாருங்க ஒவ்வொரு ஸ்டைல்ஸ் பாருங்க.
இதில் பூரா இதெல்லாமே ஸ்டைல்ஸு. நம்மகிட்ட கிட்ஸில் மட்டுமே 250 ஸ்டைல் வச்சுக்கிறோங்க. அடுத்த லேடிஸில் 100 ஸ்டைல் வச்சுக்கிறோங்க. மென்ஸில் கிட்டத்தட்ட 300 ஸ்டைலுக்கு பக்கம் வச்சுக்கிறோம். Men's lycra shorts, lycra pant, T shirt, track pant எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க. கிட்ஸில் இல்லாத ஐட்டமே கிடையாதுங்க. நீங்க எங்கே போய் எந்த மார்க்கெட்டில் சுற்றி பார்த்தோன்னா இந்த விலைக்கு எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக சொல்கிறேங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டி. இந்த மாதிரி ஸ்டைல்ஸ் பாருங்க, இத்தனை மாடல் இருக்கு பாருங்க. ஸ்டைல்ஸ் இவ்வளோ மாடல்ஸ் ஸ்டைல்ஸ் வச்சுக்கிறோம். இது போக உங்களுக்கு செட் ஐட்டம் ஜஸ்ட் சாம்பிளுக்கு மட்டும் தான் காமிக்கிறேங்க. வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்களா உங்களுக்கு கேட்லாக் லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்களாவே நம்மளோட டோட்டல் கேட்லாக் பிரைஸ் 700 ஸ்டைலோட கேட்லாக் பிரைஸ் எல்லாமே வந்துடும். நீங்கள் அதில் எந்த மாடல் பிடிக்குதோ நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். இல்லை டைரெக்டாக விசிட் பண்ணி இங்கே வந்து பார்த்து நீங்கள் பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போயிடலாங்க. ஒரு ஸ்டைல்ஸ் காட்டுறேன். இந்த மாதிரி ஃபேன்சி ஸ்டைலு நீங்கள் எந்த மார்க்கெட்லையும் இந்த மாதிரி ப்ரைஸ் கொடுக்க மாட்டாங்க, கண்டிப்பாக சொல்கிறேங்க. இதெல்லாம் பாருங்க ஃபேன்சி ஸ்டைலு. அடுத்து பாருங்க ஃபேன்சி உங்களுக்கு சர்ப்ளஸ் மாதிரி வேணுமா? சர்ப்ளஸ் பாருங்க சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செட் ஐட்டம் வேணுமா? டாப் அண்ட் பாட்டம் செட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஹாய்னு மெசேஜ் பண்ணாவே உங்களுக்கு கேட்லாக் ப்ரைஸோட வந்துரு பாருங்க. இதெல்லாம் வெறும் 40 ரூபா தாங்க செட்டு. பாப்கார்ன் டி ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 70 ரூபாங்க செட்டு பாருங்க. இதில் டாப் அண்ட் பாட்டம் செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 135 ரூபாங்க. எல்லாம் கம்மி ரேட்டில் வேணுமா? பேண்ட்டு பார்த்தீங்கன்னா சர்ப்ளஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபாங்க. டி ஷர்ட்டு 10, 12, 14 வயசு போடலாங்க, வெறும் 45 ரூபா தான் சார். இது செட்டு பாருங்க, ஃபேன்சி செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 135 ரூபாங்க செட்டு. இந்த மாதிரி கேப்ரி shirts இந்த மாதிரி செட்டு பார்த்தீங்கன்னா பாய்ஸோட செட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டு வெறும் 120 ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபாங்க. இந்த மாதிரி T shirt surplus T shirt பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெறும் 40 ரூபாங்க. அடுத்து இந்த மாதிரி சப்ளிமேஷன் shirts பார்த்தீங்கன்னா வெறும் 45 ரூபாங்க. இந்த மாதிரி நியூ பார்னுக்கு new born set top and bottom set பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபாங்க.
ഇപ്പോൾ നമുക്ക് ഇവിടുന്ന് ബിസിനസ് ചെയ്യുന്നതിൻ്റെ ഒരു അഡ്വാൻറ്റേജ് എന്താണെന്ന് പറഞ്ഞാൽ, ഇപ്പോൾ ഞങ്ങളിപ്പോൾ ഇവിടെ വന്നിട്ട് ഇത് Thirupur ഇൽ നിന്ന് ഏകദേശം ഒരു 12-13 കിലോമീറ്റർ ഉള്ളിലാണ്. അതായത് Thirupur ഇൽ നിന്ന് നമ്മ കോയമ്പത്തൂർ Thirupur റൂട്ടിൽ, അതായത് അവിനാശി വഴി പോകുമ്പോൾ, കോയമ്പത്തൂരിൽ നിന്ന് അവിനാശി വഴി Thirupur ക്ക് പോകുമ്പോൾ അവിനാശി ബസ് സ്റ്റാൻഡിൽ നിന്ന് ഒരു 4 കിലോമീറ്റർ ഉള്ളിലേക്കാണ് ഈ ഫാക്ടറി. അതായത് ഇവർ വലിയ ഫാക്ടറിയാണ്. അതായത് ഒരു വലിയൊരു കോമ്പൗണ്ടിൽ അത്യാവശ്യം നല്ല വലിപ്പത്തിലുള്ളൊരു ഫാക്ടറിയാണ്. ഇവിടെ തന്നെ സ്റ്റിച്ചിങ്ങും. അതുകൊണ്ട് തന്നെ ഇവർ ടൗണിൽ നിന്ന് വിട്ടായതുകൊണ്ട് ഇവിടെ മറ്റുള്ളിടത്തേനേക്കാളും ഭയങ്കര ചീപ്പ് റേറ്റാണ്. ഇപ്പം നേരത്തെ കാണിച്ചില്ലേ 3 രൂപയുടെ കുട്ടികളുടെ ട്രൗസർ അടക്കമുണ്ട്, 3 രൂപയുടെ. അതായത് നമുക്ക് ചിന്തിക്കാൻ പോലും പറ്റൂല. പിന്നെ അതേപോലെ ഇതുണ്ട് 50 രൂപയാണ് ഈ ബനിയത്തിൻ്റെ റേറ്റ് പറഞ്ഞത്. ഇത് നമുക്ക് ഒരു 150 രൂപ എന്തായാലും നാട്ടിലുണ്ടാവും. നമുക്ക് ഹോൾസെയിൽ ആയിട്ട് ഷോപ്പുകളിൽ കൊടുക്കുകയാണെങ്കിൽ ഇതൊരു 100 രൂപക്ക് നമുക്ക് സുഖമായിട്ട് കൊടുക്കാം. അവർക്ക് 150 രൂപ എന്ന് പറഞ്ഞാൽ ഓഫർ ഇട്ട് കൊടുക്കാം. അപ്പോൾ അത്രയും നല്ല ഇതിൻ്റെ ഇതാണ്. ഉള്ളേരിയ ആയതുകൊണ്ട് ഇവർ മാക്സിമം റേറ്റ് കുറച്ചാണ് കൊടുക്കുന്നത്. അതുകൊണ്ട് തന്നെ ഇവിടെ കേരളത്തിൽ നിന്നുള്ള ഒരുപാട് ബിസിനസ്സുകാർ വന്ന് സാധനങ്ങൾ എടുത്ത് പോകുന്നുണ്ട്. ഈ ഒറ്റപ്പെട്ട് കിടക്കുന്ന സ്ഥലമായതുകൊണ്ട് ഇവർക്ക് ബിസിനസ് കിട്ടാൻ വേണ്ടി ഇവർ മാക്സിമം റേറ്റ് കുറച്ച് ഇവർ വിൽക്കുകയാണ്. അപ്പോൾ അതുകൊണ്ട് ഇവിടെ നിന്നൊരു ബിസിനസ് നമ്മൾ സ്റ്റാർട്ട് ചെയ്ത് കഴിഞ്ഞാൽ ഏകദേശം ഒരു ഇപ്പം ഇവർ പറയണത് ഡബിൾ പൈസ, അതായത് 50 രൂപ കൊടുത്താൽ 100 രൂപ, 3 രൂപ കൊടുത്താൽ 6 രൂപ, 10 രൂപ കിട്ടുന്ന സാധനം 20 രൂപ, അങ്ങനെ ഡബിൾ പ്രൈസിന് കൊടുക്കാന്നാണ് പറയണത്. നമ്മളിത് ചെറിയ ചെറിയ ഷോപ്പുകളിലും അത്യാവശ്യം ഒരു ഇടത്തരം ഷോപ്പുകളിലും ഹോൾസെയിലായിട്ട് റേറ്റ് ഒരു 10 എണ്ണം 20 എണ്ണം വെച്ച് കടകളിൽ കൊടുക്കുകയാണെങ്കിൽ ഒരു 50%, അതായത് 100 രൂപ എടുക്കുന്ന സാധനം 150 രൂപ, ഇതിപ്പോൾ 50 രൂപ എടുക്കുന്ന സാധനം 75 രൂപ കൊടുത്ത് ബിസിനസ് ചെയ്താലും ഇവർ മിനിമം 5000, ഇവിടെ ഹോൾസെയിലാണ്, റീറ്റെയിലില്ല, മിനിമം ഒരു 5000 രൂപയുടെ ഐറ്റംസ് പർച്ചേസ് ചെയ്താൽ നമുക്ക് ഒരു 25, ഒരു 50% ഇട്ട് കഴിഞ്ഞാൽ 2500 പ്രോഫിറ്റ്. അപ്പോൾ ഒരു 50,000 രൂപ എടുത്തു കഴിഞ്ഞാൽ 25,000 പ്രോഫിറ്റ് കിട്ടും. 50% ഇട്ടാലട്ടാ. ഇവരിപ്പോൾ പറയുന്നത് ഡബിൾ പ്രോഫിറ്റ് ഇടാന്നാണ്. നമ്മളൊരു 50% ഇട്ട് ചെയ്ത് കഴിഞ്ഞാൽ ബൾക്കായിട്ട് സെയിൽ ചെയ്യുക. കാരണം ഇത് നല്ല നല്ല ഈ അത് മാത്രമല്ല, ഇത് നല്ല ക്രെഡിബിലിറ്റി ഉള്ള ഒരു സ്ഥാപനമാണ്. കാരണം ഞങ്ങളിപ്പോൾ ഇവിടെ വന്നപ്പോൾ ഇഷ്ടം പോലെ മലയാളീസ് ഇവിടുന്ന് സാധനങ്ങൾ എടുത്തുകൊണ്ട് പോയിട്ടുണ്ട്. അപ്പോൾ നമ്മളുടെ 2-3 പ്രശ്നങ്ങൾ എന്താന്ന് പറഞ്ഞാൽ നമുക്ക് ക്രെഡിബിളായിട്ടുള്ള ആളുകൾ സെല്ലേഴ്സിന് നമുക്ക് കിട്ടണം. നമുക്ക് പർച്ചേസ് ചെയ്യാൻ വരുമ്പോൾ നമ്മളെ ചീറ്റ് ചെയ്യാൻ പാടില്ല. അവർ പറയുന്ന സാധനങ്ങളായിരിക്കണം. നമ്മൾ കൊടുക്കുന്ന പൈസക്ക് അതിനുള്ള വാല്യൂവിനുള്ള പ്രോഡക്റ്റ് നമുക്ക് കിട്ടണം. അപ്പോൾ അതുകൊണ്ട് ഇവിടെ നമുക്ക് 100% വിശ്വസിക്കാൻ പറ്റും. അപ്പോൾ അതുകൊണ്ട് തന്നെ നല്ല സാധനങ്ങളാണ്, റേറ്റ് കുറഞ്ഞത്, ആ അതേ ക്വാളിറ്റി. ഇപ്പോൾ ഇതൊക്കെ 50 രൂപയുടെ എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ 50 ഒരു 150 രൂപയുടെ ക്വാളിറ്റി ഉള്ളൂ. നമുക്ക് റഫായിട്ടൊക്കെ യൂസ് ചെയ്യാനേ പറ്റുള്ളൂ. ഇപ്പം ഒരു 50 രൂപ എടുത്ത് ഒരു 75-80 രൂപ വിൽക്കാനേ പറ്റുള്ളൂ. പിന്നെ ഇത്തിരി ക്വാളിറ്റി കൂടുന്നതനുസരിച്ച് കുറച്ച് വില കൂടുന്ന, നമ്മുടെ നാട്ടിൽ എന്ത് വിലക്കാണോ റീറ്റെയിൽ വിൽക്കുന്ന അതിൻ്റെ 1/4 പൈസ ഉള്ളൂ ഇവിടെ റേറ്റ്. അപ്പോൾ നമുക്കിത് ഇപ്പോൾ ഉദാഹരണത്തിന് ഇവിടെ നിന്ന് ഒരു 150 രൂപയുടെ ബനിയൻ എടുത്തു കഴിഞ്ഞാൽ നാട്ടിൽ അതിൻ്റെ വില 600 രൂപ ആയിരിക്കുള്ളൂ. അപ്പോൾ 150 രൂപ എടുക്കുന്നത് നമുക്കൊരു 250 രൂപ കടയിൽ സെയിൽ ചെയ്താലും നമുക്ക് പ്രോഫിറ്റാണ്, കടക്കാരിക്കും പ്രോഫിറ്റോടുകൂടി വിൽക്കാം. നല്ലൊരു സ്ഥാപനമാണ്, ഒരുപാട് സ്റ്റോക്ക് ഉണ്ട്. ഇപ്പം നമ്മളിപ്പോൾ ഈ കാണിച്ചത് മുഴുവനും ഇവിടെ ഷോറൂം, അതായത് സാമ്പിളിന് വെച്ചേക്കുന്ന പീസുകളാണ്. ഇവരുടെ ഫാക്ടറിയിൽ ഞാൻ വീഡിയോയിൽ ഇങ്ങനെ കാണിച്ചിട്ടുണ്ട് മൊത്തം. ഇവിടെ ബൾക്കായിട്ട് ഐറ്റംസ് ഉണ്ട്. അതും എല്ലാനും എല്ലാ ഇതാണ്. ഒരു പാക്കറ്റിൽ ഇപ്പോൾ ഈ ഒരു ബനിയൻ വന്നു കഴിഞ്ഞാൽ ഇത് 10 കളറാണ്. 10 ബനിയത്തിൻ്റെയാണ് ഒരു ബണ്ടിൽ. ഈ പാക്കറ്റിൽ 10ഉം 10 കളറ്. അപ്പോൾ ആളുകൾക്ക് വന്നു കഴിഞ്ഞാൽ ഇഷ്ടമുള്ള കളർ ചൂസ് ചെയ്യാൻ പറ്റും. അതേപോലെ തന്നെ എല്ലാ സൈസും ഉണ്ട്. M, L, XL, XXL, അങ്ങനെ എല്ലാ സൈസും ഉണ്ട്. പിന്നെ ലേഡീസിൻ്റെ ഐറ്റംസ് ഉണ്ട്, കുട്ടികളുടെ ഉണ്ട്, അങ്ങനെ എല്ലാം ഉണ്ട്. നമുക്ക് വന്ന് ബിസിനസ് സ്റ്റാർട്ട് ചെയ്യണമെങ്കിൽ അത്യാവശ്യം എല്ലാ കാറ്റഗറിയിലും പെട്ട എല്ലാ ഐറ്റംസും എടുത്തിട്ട് നമുക്ക് ബിസിനസ് സ്റ്റാർട്ട് ചെയ്യാം. പിന്നെ നമുക്കൊന്ന് ഈ അറിയാൻ വേണ്ടിയിട്ട് ഇവരെ ഫോൺ ചെയ്യുക, കാര്യങ്ങൾ ഡീറ്റെയിൽ അന്വേഷിക്കുക, വേണമെങ്കിൽ വീഡിയോ കോൾ ചെയ്യുക. പിന്നെ വാട്സപ്പിൽ ഒരു ഹായ് വിട്ട് കഴിഞ്ഞാൽ ഇവരുടെ മൊത്തം കാറ്റലോഗും പ്രൈസ് ലിസ്റ്റും നമുക്ക് അയച്ചു തരും എന്നാണ് പറയുന്നത്. അത് കണ്ട് നമുക്ക് ബോധ്യപ്പെട്ടതിന് ശേഷം ഫോണിൽ വീഡിയോ കോളിൽ വരാം, എന്നിട്ടും ബോധ്യത്തിന് ശേഷം നേരിട്ട് വരാം. എല്ലാം കഴിഞ്ഞ് ശരിക്കും അന്വേഷിച്ചതിന് ശേഷം നമുക്ക് എടുത്ത് ബിസിനസ് ചെയ്യാവുന്നതും സക്സസ് ആവാൻ പറ്റുന്നതായ ഒരു അടിപൊളി ബിസിനസ്സാണ്.
நம்மளோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணாவே ஒரு லிங்க் வரும். அதில் கேட்லாகு, அட்ரஸ், லொக்கேஷன் எல்லாமே வந்துடும். ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு பஸ், பைக்கில் வரீங்க, காரில் வரீங்க, இந்த மாதிரி வரும்போது நீங்கள் லொக்கேஷன் கிளிக் பண்ணாவே நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம கம்பெனிக்கு வந்துடலாங்க.
അപ്പോൾ ഗണേഷ് ഗാർമെൻറ്റ്സിനെ കുറിച്ചുള്ള ഇന്നത്തെ വീഡിയോ നിങ്ങൾക്കെല്ലാവർക്കും ഇഷ്ടമായി. എന്തോ
വന്ന് ഒന്നുകൂടി പറഞ്ഞു.
അപ്പോൾ ഗണേഷ് ഗാർമെൻറ്റ്സിനെ കുറിച്ചുള്ള ഇന്നത്തെ വീഡിയോ നിങ്ങൾക്കെല്ലാവർക്കും ഇഷ്ടമായി എന്ന് ഞങ്ങൾ കരുതുന്നു. ഈ വീഡിയോ നിങ്ങൾക്ക് ഇഷ്ടപ്പെട്ടാൽ നിങ്ങൾ ലൈക്ക് ചെയ്യുക, ഷെയർ ചെയ്യുക, സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക. വീണ്ടും ഒരു നിങ്ങൾക്ക് ചെയ്യാൻ കഴിയാവുന്ന ഒരു ബിസിനസ്സുമായി mass business നിങ്ങളുടെ മുന്നിലെത്തുന്നതാണ്.